சென்னை மணலி அருகே கந்து வட்டிக்காக விடியா திமுக கவுன்சிலர் அலுவலகத்தில் பெண் தூய்மை பணியாளரை கொடுமைப்படுத்திய கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. மணலி புதுநகர் வெள்ளிவாயல் சாவடியைச் சேர்ந்தவர் ராணி. கணவரை இழந்த அவர் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் மதன் என்பவரிடம் 3 லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியுள்ளார். மாதந்தோறும் ராணியின் ATM கார்டை சம்பள நேரத்தில் பறித்துச் செல்லும் மதன் வட்டித்தொகையை எடுப்பது வழக்கம். அதேபோல ATMஐ வாங்க சென்றபோது காலாவதி ஆகிவிட்டதாகவும் புதிய கார்டு வந்தவுடன் தருவதாகவும் ராணி தெரிவித்துள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்த மதன் திமுக கவுன்சிலர் பவித்ரா மற்றும் அவரது கணவர் நரேஷ்குமார் மாநகராட்சி அலுவலகத்திற்கு பெண்ணை அழைத்து 5 மணி நேரம் மிரட்டி கொடுமைப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. விடியா ஆட்சியில் தலைவிரித்தாடும் கந்துவட்டி கொடுமையால் நாள்தோறும் ஏழை எளிய மக்கள் பரிதவித்து வரும் நிலையில் பொம்மை முதலமைச்சர் கண்டும் காணாதவாறு இருப்பதாக ஆதங்கம் தெரிவிக்கின்றனர்.